என்பது வினைகட கைதரவல்ல கடவுள் போற்றி. நம்மளுடைய வினை கெடுவதற்கு அவன் கையை கொடுப்பானே தவிர வேற எந்த கடவுளாலும் பரிகாரத்தினாலும் செய்து தீர்க்க முடியாது நம்மளுடைய வினையை. வினையை கெடுக்கக்கூடிய ஒரே கடவுள் சிவபெருமான் மட்டுமே. நீங்கள் வேற எங்கே போனீங்கனாலும் செய்த பாவத்திற்கான பரிகாரம் செய்யலாம், பிராயச்சித்தத்தை தேடிக்கொள்ளலாம். அது எப்படிப்பட்ட பாவத்துக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்மை அறியாமல் செய்த பாவத்திற்குத்தான் பிராயச்சித்தம். அதான் சிவபிரகாசத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது 30வது பாடலில், நாம் அபுத்தி பூர்வமாக செய்த பாவத்திற்கு வேண்டுமானால் பிராயச்சித்தம் கழுவாய் தேடிக்கொள்ளலாம். தெரிந்தே செய்கின்ற பாவம் குற்றங்களுக்கு பிராயச்சித்தம் கிடையாது. ஆனால் நாம் தெரிந்தே செய்திருந்தாலும் இறைவனுடைய திருவடியை சென்று நாம் சரணடைவோமானால் பெருமான் நம்மளுடைய வினையை நீக்கி தருவார். இப்போ நாளான்னைக்கு நமக்கு 2 நாளில் மகாலய அமாவாசை வருது. வருடத்துக்கு 3 முறையில் இந்த புரட்டாசி மகாலய அமாவாசைங்கிறது மிகுந்த சிறப்புடையது, சரிங்களா? ஆனால் இதில் என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, பெரியோர்களுக்கு செய்ய வேண்டிய கடனை ஏதேதோ முறையில் போய் செய்துக்கிட்டு இருக்கிறோம், சரிங்களா? நாம் செய்ய வேண்டிய முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பெரியோர்களை நினைந்து வீட்டில் அவருடைய படத்தை வச்சு பெருமானுடைய திருவடி கீழே வச்சு இறைவனை நினைந்து இந்த மூவேல் சுற்றம் முரணுறு நரகிடை ஆளாமே அருள் அரசே. இதை விட பெருமான்ட்ட நீங்கள் அவங்களுக்கு தேடித்தர்ற கழுவாய் வேறு எதுவுமே கிடையாது. தென்புலத்தார் தென் திசையில் இருக்கிறாங்க அவங்கெல்லாம் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு காட்டியிருக்கிறாங்க, பிதிரர்கள். இந்த மகாலய அமாவாசையில் காலையில் எழுந்து சாப்பிடாம பெருமானுக்கு கொஞ்சம் மனதில் நாம் விண்ணப்பம் செய்து நம்ம பெருமான் பூசையெல்லாம் முடித்து நாம் சாப்பிடக்கூடிய சாப்பாடு அல்லது மதியம் படையல் செய்கிறீங்க, ஏதோ ஒன்று படையலே செய்யலாம், சாதம் நம்மளுடைய வெள்ளை எள்ளு, இந்த எள்ளை எடுத்து மேலே போய் தூவி தண்ணியை விட்டு மூவேல் சுற்றம் முரணுறு நரகடை ஆளாமே அருள் அரசே போற்றி, மூவேல் சுற்றம் முரணுறு நரகடை ஆளாமே அருள் அரசே போற்றி, மூவேல் சுற்றம் முரணுறு நரகடை. நம்மளுடைய தந்தை வழியாக வந்த 7 பிறப்பு, தாயின் வழியாக வந்த 7 பிறப்பு, நமக்கு வாழ்க்கைப்பட்டு இருக்கக்கூடிய நம்ம உயிர் நம்ம மனைவி சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய 7 பிறப்பு, இந்த மூவேழ் பிறப்பில் இருக்கக்கூடிய பாவங்களையும் நீக்கி அந்த முன்னோர்களுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் காத்தருளுங்க, அவங்க நரகத்தில் போய் சிரமப்படாமல் காத்தருளுங்க அப்படின்னு பெருமான்ட்ட விண்ணப்பம் வைக்கணும். இதுதான் இருக்கிறதுலேயே நம்ம சமயத்தில் சொல்லக்கூடிய உயர்ந்தபட்ச பிராயச்சித்தம். இதுக்கு மேலே நீங்கள் போய் பரிகாரம் செஞ்சு அதை எதையும் காவிரி அதெல்லாம் செய்கிறது ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது. அது படிநிலையில் இருக்கிறவங்களுக்கான வழிபாடு. சைவ சமயத்தை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் அப்படி பெரியோர்களை படம் வச்சு கும்பிடுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய பெருமக்கள் சொன்ன வினைகட கைதரவல்ல கடவுள் போற்றி, அவன்தான் வினையை கெடுப்பான். அதனால் அந்த பெருமான் மூவேல் சுற்றம் முரணொரு நரகடை ஆளாமே அருள் அரசே போற்றி. தோழா.